விஜயா மீனா மேலே வச்சிருக்க பாசம் பொய்ன்னு யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ அந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டுக்கோங்க. மீனா அடிபட்டு ஹாஸ்பிட்டலில் இருக்காங்க. அந்த டைமில் அவங்க அம்மா கால் பண்ணிட்டு நான் வந்து ஹாஸ்பிட்டலுக்கு வரேன்னு சொன்ன உடனே ஹாஸ்பிட்டலில் வந்துட்டு மீனாவை பார்த்துட்டு பேசுகிறாங்க. டாக்டர் வந்து ஸ்கேன் எல்லாம் செக் பண்ணி பார்த்துட்டு எல்லாமே நார்மலாக இருக்குது, நீங்கள் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகலாம் அப்படின்னு சொன்னோடனே எல்லாரும் வீட்டுக்கு போயிடுறாங்க. மீனா அவங்க அம்மா வீட்டுக்கு போன உடனே சத்யா வந்துடுறாங்க. வந்துட்டு என்னாச்சுமா, ஏமா ஒரு மாதிரி இருக்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு அவங்க அம்மா இருந்துக்கிட்டு அதெல்லாம் ஒன்றும் இல்லை, எல்லாம் உன்னால தான், உங்கள் அக்காவுக்கு வந்து தலையில் அடிபட்டிருக்கு, எல்லாம் அந்த சிட்டியால தான், சிட்டியை போய் பார்க்க போயிருக்கா, அவங்க வந்து கீழே தள்ளி விட்டாங்க, அதனால அடிபட்டுருச்சு, இப்போ ஹாஸ்பிட்டல்லேருந்து இப்போதான் வீட்டுக்கு போயிருக்கா, நானும் போய் பார்த்துட்டு வந்தேன் அப்படின்றாங்க. சத்யா இருந்துக்கிட்டு எதுக்கு அக்கா வந்து அவனையெல்லாம் பார்க்க போனாங்க, எதுவாக இருந்தாலும் என்கிட்ட பேச வேண்டியதானே, என்கிட்ட ஏதாவது சொல்ல வேண்டியதானே, எதுக்கு சிட்டியை போய் பார்க்க போகணும் அப்படின்றாங்க. சத்யா வந்து சிட்டியை பார்க்க போறாங்க. பயங்கரமா வந்து கோவத்துல பேசுறாங்க. எதுக்கு நீ வந்து எங்க அக்காவை கீழே தள்ளி விட்ட, எங்க அக்காவுக்கு இப்போ வந்து தலையில அடிபட்டிருக்கு, எதுவாக இருந்தாலும் நீ என்கிட்ட பேச வேண்டியதானே அப்படின்னு சொல்லிட்டு கத்துறாங்க. நான் வந்து அவங்க கிட்ட நிறைய தடவை சொன்னேன், என்னோட ஃப்ரெண்டோடைய அக்கா நீ, அதனால பார்த்து நடந்துக்கோ, ஒழுங்கா பேசு அப்படின்னு சொல்லிட்டு அதையும் மீறி வந்து பேசினாங்க, அதனால எனக்கு கோவம் வந்துருச்சு, தள்ளி விட்டேன் அப்படின்னு சொன்னே சத்யாவுக்கு பயங்கரமா கோவம் வந்துருச்சு. சத்யா வந்து இனி நான் வந்து உன்கிட்ட பேச மாட்டேன், எங்க அக்கா மேல நீ எப்ப கை வச்சியோ அதுல இருந்து இனி நீ வேற நான் வேற அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க. அடுத்து ரோஹிணி வராங்க. ரோஹிணி வந்து சிட்டி கிட்ட எனக்கு வந்து ஒரு பெரிய ஹெல்ப் வேணும், பிஏ வந்து என்னை பயங்கரமா வந்து பிளாக்மெயில் பண்றாங்க அப்படின்னு சொன்னோன்னே சிட்டி இருந்துகிட்டு எனக்கு வந்து ஒரு ஹெல்ப் வேணும், அது உன்னால மட்டும்தான் பண்ண முடியும், அப்படி நீ பண்ணனா உனக்கு வந்து நான் பல மடங்கு ஹெல்ப் பண்றேன், நீ சொன்னதெல்லாம் செய்யறேன் அப்படின்னு சொல்லி சிட்டி சொல்றாங்க. சத்யா மேல இருக்க கோவத்துல சிட்டி வந்துட்டு ரோஹிணி கிட்ட உங்க மாமியாரோட பணத்தை திருடினது சத்யா தான், அந்த வீடியோ வந்து முத்துவோட மொபைல்ல இருக்கும், அது எப்படியாவது வந்து நீ ரிலீஸ் பண்ணணும், அப்படி நீ பண்ண அப்படின்னா நான் வந்து நீ கேட்குற ஹெல்ப் கண்டிப்பா பண்ணி தருவேன். ரோஹிணிக்கு வந்து பயங்கரமா ஷாக் ஆயிடும். நான் எப்படி வந்து முத்துவோட மொபைல்ல எடுக்க முடியும், வேற யாராவது மொபைல் இருந்தா கூட பரவாயில்ல அப்படின்னு சொன்னோடனே சிட்டி இருந்துக்கிட்டு நீ இந்த ஹெல்ப் பண்ணணும்னா நான் கண்டிப்பா வந்து பண்ணி தருவேன். ரோஹிணி வந்து இந்த வீடியோவை முத்துவோட மொபைல்ல இருந்து ரிலீஸ் பண்ணுவாங்களா என்னங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். நம்ம சேனலை பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.